வணக்கம் நண்பர்களே. இப்போ சமீபத்தில் வந்து வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம், அதை பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அது இப்போ பாராளுமன்றத்தில் இரண்டு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக முக்கியமான பிரச்சனைக்குரிய விஷயம் எதுன்னா, நம்ம நாட்டில் இப்போ இதுக்கு முன்னாடி உருவாக்கின சட்டத்தின்படி வக்ஃப் போர்டு ஒரு சொத்தை வந்து தங்களுடைய இதுன்னு அவங்க அறிவித்தாங்கன்னா அதுக்கு அவங்க ரெக்கார்ட்லாம் காட்ட வேண்டியதில்லை. எந்த இதை அறிவிக்கிறாங்களோ அந்த பாதிக்கப்பட்டவங்க தான் போய் ப்ரூவ் பண்ண, இல்லை அது அவங்க வக்ஃப் போர்டுக்குரியது எங்கள் இதுன்னு ப்ரூவ் பண்ணுங்கிற மாதிரி ஒரு எந்த சட்டத்திலும் இல்லாத ஒரு புதுமையான ஒரு நியாயமற்ற முறையில் ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க இந்த சட்ட விதிமுறைகள். அது எவ்வளோ தவறுன்னு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு பார்ட்டிகளுக்குள்ளே தாவா இருக்குன்னா யார் இது எங்களோடன்னு சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறவங்க அதுக்குரிய ப்ரூஃப் வச்சு பேசுகிறது தான் கரெக்டாக இருக்கும். வக்ஃபோர்டை பொறுத்தளவுக்கு அது அதர் பார்ட்டி தான் வந்து இல்லை அது வக்ஃபோர்டு இல்லை, அது எங்களோட இதுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு விசித்திரமான அமைப்பு. இதனால் என்ன விளைவுகள்னால், சமீபத்தில் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து ஒரு டிவியில் பேட்டி எடுத்திருந்தாங்க, அதை கொடுத்துருந்தாங்க. அந்த ஒட்டுமொத்த கிராமமும் வக்ஃபோர்டுக்கு சம்மந்தப்பட்டதாகவும், அப்போ அங்கே இருக்கிற வீடு வாசல் காலங்காலமாக தாத்தா பாட்டின்னு அவங்கவுங்க அவங்கள்ட்ட பேரன் பிள்ளைங்கன்னு எல்லாம் வந்திருப்பாங்க. உங்களுக்கு ஒரு குடும்பத்தினுடைய வாரிசாரன் வரும்போது அந்த காலத்தில் அதெல்லாம் ஒரு செட்டில்மெண்ட் போடுறது இல்லை பாகப்பிரிவினை பண்ணி போய் ரெஜிஸ்டர் பண்ணுறதெல்லாம் எதுவும் இருந்திருக்காது. புதிதாக இப்போ வந்து விற்க போகிறாங்க அப்படிங்கன்னா தான் அந்த மாதிரி நடக்குமே ஒழிய, இல்லைன்னா அது வந்து வாய்மொழியாகவே அவங்க முன்னோர் காலத்தில் யாராவது ஒருத்தர் பேரில் இருந்திருக்கும், அது அப்படி வந்துக்கிட்டு இருக்கும். இவங்க திடீர்னு இந்த மொத்த கிராமமும் வக்ஃபோர்டுக்கு சம்மந்தப்பட்டது, எல்லாம் இந்து மக்கள், இந்துக்கள், இந்து கோயில் இருக்குது, அதில் எப்படி அது வக்ஃப் போர்டு வரும்? வக்ஃப் போர்டுங்கிறதே வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை தொடர்பவர்கள் அவங்க தானமாக இஸ்லாமிய மக்கள் தானமாக கொடுக்குற சொத்துக்களை வைத்து அது அந்த மாதிரி இஸ்லாமிய ஏழைகளுக்கு உதவி செய்வது, பள்ளிவாசல் கட்டுறது, அந்த மாதிரி பல நல்ல காரியங்களுக்கு அது இருக்குது. சரி, ஒரு தடவை தானமாக கொடுத்தா திருப்பி வாங்க முடியாதுங்கிறது அந்த இஸ்லாமிய நம்பிக்கையிலையும் அவங்களுடைய மத சட்டத்துலேயும் இருக்குது. சரி, அது வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி தானமாக வந்ததுக்கு எதுவுமே ரெக்கார்ட் இல்லாமல் போகிற போக்கில் எல்லாமே எங்களோடதுன்னு சொல்கிற மாதிரி இப்போ இந்த சட்டம் நிறைவேற்றும் போது எதிர்க்கட்சிகள் வழக்கம் போல் இது வந்து மத சுதந்திரத்துக்கு தலையிடுறாங்க, இஸ்லாமியர்கள் நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்லி அபத்தமான வாதத்தை முன்வைத்து, இதில் விசித்திரமானதுன்னா சிவசேனா உத்தவ் தாக்கரே கட்சியுமே ஏன்னா கூட்டணி சேர்ந்திருக்க காங்கிரஸோட. ஸோ காங்கிரஸ் ஆரம்ப காலத்திலேருந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தது என்பது இந்த முறையும் அவர்கள் வெளிப்படையாக அவருடைய நடத்தை மூலம் தெரிவித்துள்ளனர். சரி, இப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் இப்போ சமீபத்தில் ஒரு நான் வீடியோ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி போட்டோம்னு நினைக்கிறேன். அப்போது ஒரு முஸ்லீம் கிளர்ஜி அவர் பேசியிருந்தது வந்து ஜனாதிபதி மாளிகை, பாராளுமன்றம் எல்லாம் வந்து வக்ஃபோட இடத்துல இருக்குன்னு. அந்த மாதிரி நாட்டில் இருக்க எல்லா இடமும் எங்கள் இடம்னு சொல்கிறது வந்து எவ்வளோ அபத்தமான வாதம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம் பாரத நாட்டில் ராமபிரானுடைய அவதாரம், கிருஷ்ண அவதாரம் இதெல்லாம் நமக்கு தெரிந்த இந்த திரேதா யுகம் அந்த மாதிரி யுகத்திலேருந்து வந்தது, கலியுகம் ஆரம்பத்தில் வந்ததுங்கிற மாதிரி ராமாயணம் மகாபாரதத்தை வச்சு எடுத்துக்குவோம். அதுவே ராமர் கோயிலை இடிச்சிட்டு அவங்க கட்டினாங்கன்னு 500 வருஷமாக போராடி, ஏன்னா இஸ்லாமிய மதம் நம் பாரத நாட்டுக்குள்ளே வந்தது அப்படின்னா முகலாய மன்னர்கள் படையெடுப்பு வந்து நம் நாட்டில் இருக்கும் இஸ்லாமிய பெருமக்கள் அவருடைய முன்னோர்கள் யாருன்னு பார்த்தால் இன்னும் வெளிநாட்டிலேருந்து வந்து தங்கியிருக்கணும், அது வேறு. அந்த மற்றபடி இங்கே உள்ளவர்கள் மதம் மாறி வந்ததுங்கிறது வந்து அதுதான் பெருவாரியான மக்கள். முகலாய மன்னர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருந்தாங்க, ஒரு 200 ஆண்டுகள் வரைக்கும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் மிக அதிகமாக கோயில்கள் இடிக்கப்பட்டு அதில் மசூதி கட்டப்பட்டதுங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அது உண்மையும் கூட. ஏன்னா இப்போ தொல்லியல் ஆராய்ச்சியிலேருந்து எடுத்து சொல்லும்போது அதெல்லாம் வருது. இதில் அந்த ராமர் கோயில் சட்ட அடிப்படையிலும் தர்மத்தின் அடிப்படையிலுமே அது வந்து ராமர் கோயில் தான் அங்கே கட்டணுங்கிற மாதிரி முடிவாச்சு கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டில். அந்த மாதிரி கிருஷ்ணர் பிறந்த இடத்துலையும் அவர் பிறந்த இடத்தை ஒட்டியே அதிலே வந்து மசூதி இருக்குது. இப்போ அதை ஒட்டி ரெண்டு, அது பார்த்திங்கன்னா மதுரா போனோம்னா கிருஷ்ணர் பிறந்த கிருஷ்ண ஜென்மபூமின்னு சொல்லி இருக்கிற கோயிலும் மசூதியும் ஒன்றும் அடுத்தடுத்து இருக்க மாதிரி இருக்குது. இது அது பக்கத்தில் இவங்க கட்டின மாதிரி இருக்குங்க, அங்கேயும் வந்து பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இந்துக்கள் சொல்கிறாங்க. இது என்னென்னா, இதில் அடிப்படை என்னன்னு பார்த்தா நம் நாட்டில் இங்கிருந்து தலை தோங்கியது சனாதன தர்மம், மற்ற மதங்கள் வெளியிலிருந்து வந்தது. புத்த மதம் நம் நாட்டிலிருந்து ஏற்பட்டதுதான் சரி. ஆனால் கிறிஸ்துவ மதமும் சரி, இஸ்லாமிய மதமும் சரி, இந்த அரேபிய நாடுகளிலிருந்தும் கிறிஸ்தவ மதமும் அதே மாதிரி இப்போதைய இஸ்ரேல் அவங்களுடைய யூதர்களுடைய அடுத்த மாற்றம் வந்து கிறிஸ்தவர்கள், அதுக்கு அடுத்த மாற்றம் தான் இஸ்லாமியர்கள்ங்கிறது அவங்களுடைய வரலாறு.
ஸோ மேற்காசிய நாடுகளிலிருந்து வந்தது அந்த மதம். அந்த நம்பிக்கையில் மகிழ்ச்சியான விஷயமே. அதை அந்த நம்பிக்கையில் மக்கள் அவங்கள நம்பி போகிறவங்க செய்கிறதுங்கிறதுல எந்த குறையும் இல்லை, அவர்களுக்கு உரிமை உண்டு. இப்போ ஒரு எந்த மதமாக இருந்தாலும் அது சம்பந்தமான நம்பிக்கையை யாரும் குறை சொல்வதற்கு யாருக்கும் அருகதை இல்லை, அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். இந்த கோயில் விஷயங்களில் முகலாய மன்னர்கள் அவருடைய படைபலத்தால் இங்குள்ள மக்களை அழித்து கொன்று குவித்து கோயில் கட்டியதை எப்படி நியாயப்படுத்த முடியும்? இப்போ அந்த அடிப்படையில் தான் வந்து ராமர் கோயில் இடிச்சாங்கன்னு சொல்லி 500 வருஷமாக போராடி, இந்த முகலாய மன்னர்கள் காலத்திலேருந்தே அந்த போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது சட்ட போராட்டமே 100 வருஷத்துக்கு மேலே நடந்தது. சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ முடிஞ்சது, 2019 அது முடிஞ்சது. இப்போ அதே மாதிரி துவாரகாவில் அந்த பிரச்சனை இருக்குது. இதுதான் வந்து அடிப்படை விஷயம். அதாவது இந்த மண் வந்து இஸ்லாமியம் வந்தது வந்து முகலாய காலகட்டத்திலிருந்தே. அதுக்கப்புறம் வந்தவங்க நாடு பூரா எங்களுக்குன்னு அவங்க சொல்ல, போராட்டமெல்லாம் எங்களுக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? சரி, அந்த மதம் மாறியவர்கள் இல்லை அந்த மதத்தில் வழித்தோன்றலாக இருப்பவர்கள், மற்ற நாட்டிலிருந்து வந்த இஸ்லாமியர்கள். ஏன்னா இப்போ இந்த சமீபத்தில் ஒரு செய்தியில் பார்க்கல, ஈரான்லேருந்து வந்தவங்கலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அவர்கள் நம்பிக்கையின்பால் அவர்கள் சம்பாதித்த சொத்தை வக்ஃபோர்டு கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்களுடைய புனிதமான காரியம். சரி, ஆனால் அதை நிர்வகிக்கிற அமைப்பில் அவங்க சொன்னால் பாதிக்கப்பட்ட மற்றவங்க அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறது மற்றவங்களுடைய பொறுப்பு, வக்ஃபோர்டு கிடையாதுங்கிறது தான் இங்கே உள்ள பிரச்சனையே. இந்த மொத்த பிரச்சனையுடைய மூல காரணம் அது மட்டும்தான். அடுத்து அதில் நிர்வாகத்தில் ஊழல் அதுன்னு சொல்கிறாங்க. சொத்துக்களை இது எங்கள் சொத்துன்னு உரிமை கொண்டாடுறது வந்து வக்ஃபோர்டு சொல்லும்போது அதுக்கு தேவையான சான்றுகள், ரெக்கார்டு தேவையில்லைங்கிறது தவறான ஒரு இது. ஸோ இப்போ என்னாச்சுன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்படி ஒரு கிராமமே எங்கள் இடம்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த மக்கள் ஏதாவது ஒரு பேங்க் லோன் போடணும், வீட்டுக்கு ஒரு பண்ணனா கூட இல்லை இது வந்து வக்ஃபோர்டு கிளைம் பண்ணுறதுனால அவங்கள்ட்ட NOC, no objection certificate அவங்க சைட்லேருந்து வாங்காமல் நீங்கள் லோனும் வாங்க முடியாது. ஏன்னா அதாவது இவங்க பரம்பரை பரம்பரையாக இவங்க இருக்கிற இடம் திடீர்னு வக்ஃபோர்டு சொன்னதை வச்சுக்கிட்டு போகிற போக்கில் யாராவது ஏதாவது சொல்லிட்டு போனால், ஆமாம் எங்களுக்கு இதில் வந்திருக்கு, இது தானமாக இன்னார்ட்டேருந்து வந்தது, என்ன எந்த ரெக்கார்டு என்ன அடிப்படைன்னு வேண்டாமா, அவங்க முடிவு பண்ணுறதாங்கிற மாதிரி ஒரு ஸ்கியூட் சட்டம்னு சொல்லணும். அது வந்து அந்த மாதிரி ஒரு சட்டத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் செய்து கொண்டிருந்தனர். ஸோ அவங்க ஒரு அடுத்து விற்கணும்னாலுமே எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வக்ஃபோர்ட்லேருந்து அவங்க கிளியரன்ஸ் வாங்கிட்டு வராமல் எதுவும் செய்ய முடியாது. இந்த மாதிரி போகிற போக்கில் எல்லாம் இதே மாதிரி இப்போது பிரயாக்ராஜ் இப்போது கும்பமேளா நடந்தது. அந்த இடத்துலும் கும்பமேளா ஏற்பாடு செய்கிற இடத்துலையும் இது எங்கள் வக்ஃப் மணல்னு சொல்லி வக்ஃப் போர்டு சொன்னாங்களாம். இந்த மாதிரி எங்கே போனாலும் இது எங்கள் இடம் அப்படின்னு சொன்னால் அதுக்குரிய டாக்குமெண்ட் எல்லாம் பேசுகிறது அர்த்தமில்லாத பேச்சு.
அப்படின்னு சொல்லி அவர் சிஎம் சொல்லிருக்காரு. அது அந்த அரசாங்கம் ஏற்றுட்டு இருக்க மாட்டாங்க கட்டாயமாக. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இங்கே வந்து அப்பீஸ்மெண்ட், அது ஓட்டுக்காக இவர்கள் என்ன வேண்டாமாலும் செய்வார்கள் திராவிட மாடல் ஆட்சி. இப்போது நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்தில் சொன்ன இன்னொரு முக்கியமானது, தமிழ்நாட்டில் 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சந்திரசேகர சுவாமி கோயில் உள்ளது. அது திருச்சி பக்கத்துலங்கிறாங்க. அந்த கோயில்லையும் அந்த இடமெல்லாம் வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை. இது அதனுடைய மூலத்தை என்னன்னு பார்த்தா, நீங்கள் கம்ப்யூட்டரில் டிஜிட்டைஸ் பண்ணுறேன்னு சொல்லி கம்ப்யூட்டரில் அப்டேட் பண்ணையில் தவறுதலாக வக்ஃப் போர்டை பண்ணியிருக்காங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அது வக்ஃப் போர்டுக்குரிய இடம் அப்படின்னு காட்டுற மாதிரி. அப்போ தவறான என்ட்ரி போட்டதுனால அந்த மக்கள்லாம் இழக்க நேரமாக என்ன முட்டாள்தனமான வாதமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை வக்ஃப் போர்டு எங்களுக்கு சொந்தமானதுன்னு இருக்குன்னு காரணம் என்னென்னா, வக்ஃப் போர்டு நிர்வகிக்கும் சொத்துக்களுக்கு ஒருத்தர் வந்து தானம் கொடுக்குறாருன்னா அதை தானம் செட்டில்மெண்ட் வாங்கி வச்சுக்க வேண்டியதானே. அப்படி எதுவுமே எல்லாம் போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறத வச்சுட்டு இது எங்கள் இடம் தான் சொல்லி பண்ணுறது வந்து எவ்வளவு குதர்க்கமானதாக இருக்கிறது. இதெல்லாம் காரணம் இதை சீர்திருத்த வேண்டும் என்று வந்தது. இப்போது வந்து அப்படி ஒரு டிஸ்பியூட், ஒரு இடம் வந்து இது வக்ஃபோர்டு இடம்னு சொல்கிறாங்க, இல்லை இது எங்களுடைய பாரம்பரியமாக எங்களுடைய சொத்து வக்ஃபோர்டு கிளைம் பண்ண முடியாதுன்னு ஒரு பார்ட்டி சொல்கிறாங்கன்னா, அதை வந்து மாவட்ட அதிகாரி கலெக்டர் வந்து அதை என்னென்ன ரெக்கார்டை செக் பண்ணலாங்கிற மாதிரி போனார். இது முறையானது. இது போக இன்னும் தேவைப்பட்டால் அதுக்குன்னு ஸ்பெஷல் கோர்ட் வச்சு இந்த மாதிரி பிரச்சனைகளை அந்த கோர்ட்டில் வந்து சட்டப்பூர்வமாக விரைவில் அந்த அப்படி ஒரு டிஸ்பியூட் வந்தால் ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்குள்ளே அதை விசாரித்து தீர்ப்பு கொடுக்கணுங்கிற மாதிரி கூட கொண்டு வரலாம். அது இந்த வக்ஃப் போர்டு சட்டத்தில் அப்படி இருக்கிற மாதிரி தெரியலை. பட் அரசு அதிகாரிகள், ஏன்னா நிலம் சம்மந்தப்பட்ட சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவுக்கு கலெக்டர் தான் ஓவரால் இன்சார்ஜ். அதனால் மாவட்ட அதிகாரி வந்து அதுக்கு முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அதை இப்போ அதுக்கு மேலதிகாரி பண்ணணுங்கிற மாதிரி இவங்க கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் சரி. இந்த மாதிரி அதை நிர்வகிக்கிற போர்டில் அரசு சைடில் இருந்தும் 2 மெம்பர் இருப்பாங்கங்கிற மாதிரி ஒரு இருந்தது. அது வந்து நான் முஸ்லீமாக இருக்கக்கூடாதுங்க. ஆனால் தவறுகளை கண்டுகொள்ளாமல் மக்களுக்கு இடைஞ்சல் கொடுப்பது போல் இருப்பது என்பது சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை பாஞ்சு பாஞ்சு நம்ம திராவிட மாடல் ஆட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் வந்து உடனே அதை எதிர்த்து சட்டசபையில் ஒரு தீர்மானம் போட்டார், சட்டம் மத்திய அரசு கொண்டு வரக்கூடாது பாராளுமன்றத்தில்னு. ஒரு வேலைக்கு ஆகாது. ஏன்னா இங்கே போடுறது வந்து வெறும் பேப்பரு. மத்திய அரசு சட்டம்னா மத்திய அரசு சட்டம். நீங்கள் அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போவீங்கன்னா அது சரி, அந்த சட்டம் செல்லுமா செல்லாதா, அரசியல் அமைப்பு சட்டத்துப்படி அதுக்கு விரோதமாக இருக்கிறது என்று நீங்கள் நிரூபிக்க முடியும் என்றால் கோர்ட்டுக்கு போகலாம். நாங்கள் உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும் அதையும் சொல்லிட்டாங்க. வேகம் பாராட்ட வேண்டியது தான். சுப்ரீம் கோர்ட்டில் அது முடிவு எடுக்கட்டும். ஆனால் இவர்கள் செய்வது அரசியல். இவர்கள் சட்டசபையில் அதுக்கு எதிராக தீர்மானம் போடுறதும் நாங்கள் உடனே சுப்ரீம் கோர்ட்டு போவோம்னு பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வெற்று அரசியல். உண்மையில் அவங்க சுப்ரீம் கோர்ட்டு போய் அதை வேலிடேட் பண்ணுறது சரி தப்பான்னு தவறு என்று சுப்ரீம் கோர்ட் பார்க்கட்டும், அப்போது பார்ப்போம், அதை பற்றி பேசுவோம். என் கருத்துப்படி இதில் தவறு காண்பதற்கு எதுவும் இல்லை. அதிகபட்சம் அந்த மெம்பர்ஸ் வந்து நான் முஸ்லீமாக இருக்கிறத மாத்திரம் சொல்லலாம் வழியே மொத்த சட்டத்தையும் தவறு என்று சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை என்பது. அப்படி சொன்னால் அநீதியை சுப்ரீம் கோர்ட் வந்து தொடர வைக்கிறது என்று அர்த்தம். ஏன்னா பாதிக்கப்பட்ட எல்லாரும் வந்து போராடிக்கிட்டு இருக்கணும். வக்ஃப் போர்டு சொன்னால் சொன்னதாங்கிற மாதிரி இருக்கிறது வந்து அபத்தமான ஒரு நிலை. அதுதான் இப்போது இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் இப்போது வந்து கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று உடனே ஒரு தீர்மானம் போட்டாது. ஏன்னா தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போகுது, மீனவர்கள் ஓட்டு வேணும். கச்சத்தீவை தாரவார்த்ததுக்கு காரணமாக இருந்தது கருணாநிதி ஒன்று. இந்திரா காந்தி காலத்தில் அதை பற்றி ஒரு முடிவு எடுத்துங்க சொல்லும்போது அமைதியாக இருந்து நீங்கள் கொடுக்க மாதிரி கொடுங்க, நான் எதிர்ப்பு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படி இருந்துக்கிட்டேன். அமைதியாக இருந்துட்டு அவருக்கு தகவல் கொடுக்குறதுக்கு முன்னாலே கொண்டு வந்து பேசி அஃபிஷியலாகவே அவருடைய ஒப்புதலை வாங்கி கொண்டு, இல்லை நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் ட்ராமா போட்டு செய்தவர்கள் அவர் இன்று இதை பற்றி பேசுவதற்கு காங்கிரஸுக்கோ அல்லது திமுகவுக்கோ எந்த அருகதையும் கிடையாது. அவர்கள் வந்து தீர்மானம் போட அப்படின்னா மக்களை ஏமாற்றி கொண்டே அலைய வேண்டியது. மக்கள் ஏமாறும் வரை இவர்கள் ஏமாற்றி கொண்டு தான் இருப்பார்கள். இந்த தீர்மானம் என்பது மக்களை ஏமாற்றுவதற்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்யும் மற்றும் ஒரு ஏமாற்று வேலை என்பதே நம் கருத்து. இந்த வக்ஃப் போர்டு சட்டம் தேவையானது. அதில் இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு எதிர்க்கிறவங்க, அரசாங்கம் வந்து வக்ஃப் போர்டு சொத்துக்களை அபகரிக்க ட்ரை பண்ணுறாங்க. என்ன அபத்தமான வாதம். நீங்கள் ஒரு சொத்து வந்து வக்ஃப் போர்டு சொந்தமானவங்க சொல்கிறாங்கன்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட தஸ்தாவேஜ் ரெக்கார்டு எதுவுமே இல்லாமல், அதுக்குரிய டாக்குமெண்ட் எதுவுமே இல்லாமல் இது எங்களுடையதுன்னு சொன்னால் உடனே அதை கேட்டுக்கணுங்கன்னா என்ன சட்டம் அது? அந்த மாதிரி. ஆனால் வக்ஃப் போர்டுக்கு உரித்தான சட்டப்பூர்வமாக இருக்கிறத வந்து யாரும் கேட்க வேண்டியதில்லை. அது வக்ஃப் போர்டு தான் நடத்தணும். அதை இஸ்லாமிய மக்களுக்கே அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பது நம் கருத்து. எதிர்க்கட்சிகள் சொல்வதெல்லாம் வெற்று அரசியல். இந்த மாதிரி சொன்னால் முஸ்லீம் ஓட்டு கிடைக்கும்னு நினச்சிட்டு அவங்க வந்து தவறான முறையில் இதை விமர்சிக்கின்றனர் என்பதே நம் கருத்து. மற்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.